அந்த மத்தேயு எட்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் பார்க்கும் பொழுது ஒரு குஷ்டரோகியை குறித்து அங்கு நம்ம தெளிவாய் பார்க்கிறோம். அன்றைக்கு இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலே பழைய ஏற்பாட்டின் அந்த நாட்களை எல்லாம் பார்க்கும்போது ஒரு குஷ்டரோகி என்று சொன்னால் அந்த குஷ்டரோகம் அந்த மனிதனிடத்தில், அந்த மனுஷனிடத்தில் காணப்பட்டதா இருந்தால் அவர்கள் நிச்சயமாய் அவர்கள் ஜனங்கள் மத்தியிலே வாழ முடியாது. அவர்கள் பாளையத்திற்கு புறம்பே அவர்கள் கொடுக்கப்பட்ட ஏரியாவில் தான் அவங்க இருக்க வேண்டுமே தவிர மற்ற மனுஷர்கள் நடமாடுகிற வசிக்கிற இடத்துல அவங்களால வாழ முடியாது. ஒருவேளை குடும்பத்தாராக இருக்கலாம், குடும்பத்தாரே வெறுத்து ஒதுக்கிடுவாங்க. ஸ்தோத்திரம். குஷ்டரோகம் காரணம், ஐயோ எனக்கு வந்துருமே, எனக்கு வந்துடும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒருவேளை பாசமுள்ள பெற்றோர்கள் முடிஞ்ச அளவு பார்ப்பாங்க. ஏன்னா அந்த தொற்று வியாதி சாதனமானதல்ல, அவன் தள்ளியே நிற்கணும். முடிஞ்ச அளவு பார்ப்பாங்க. அடுத்து தனியாக வச்சிருவாங்க, வேறு வழி இல்லை, வழி இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அவஸ்தையான ஒரு வியாதி. வியாதிப்படும்போது யாராவது ஆறுதலாக இருக்க மாட்டாங்களா அப்படிதான் யோசிப்பாங்க இல்லையா? ஒரு உடம்புக்கு சரியில்லை, ஏதோ ஒரு வியாதி தாக்குது, ஒரு காய்ச்சலாக இருந்தாலும் யாராவது உதவிக்கு இருக்க மாட்டாங்களா அப்படிதான் எண்ண வேண்டிய சூழ்நிலை உலக ரீதியாக காணப்படுகிறது இல்லையா? ஆனால் இந்த வியாதிப்பட்டா யாரும் உதவி செய்கிற உள்ள சூழ்நிலையில் போகிறதுக்கு பயந்து தான் நிற்பாங்க. அதனால இவங்க பாளையத்துக்கு புறம்பே இருக்க வேண்டும். ஏன்னா குஷ்டரோகம். இந் இப்படிப்பட்ட ஒரு அவஸ்தையில், ஒரு வேதனையில் ஒரு மனுஷன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அந்த மனுஷனுடைய வாழ்க்கை ஒரு துக்கம் நிறைந்த, ஒரு வேதனை நிறைந்த, ஸ்தோத்திரம், ஒரு கண்ணீர் நிறைந்த ஒரு அவல நிலை அந்த மனுஷனுடைய வாழ்க்கை. அப்படிதான் அந்த மனுஷனுடைய வாழ்க்கை இருந்தது. அப்போ இயேசு அந்த மலைப்பிரசங்கத்தின் சூழ்நிலையில இவனை சந்திக்கிற ஒரு சூழ்நிலையை அங்கு பார்க்க முடிகிறது. எனக்கு அன்பு அந்த தேவச்சனமே, ஒரு குஷ்டரோகி என்ன செய்கிறான் தெரியுமா? இயேசுவை ஸ்தோத்திரம் பார்க்கிறான். அவரை பார்த்து கேட்கிறான், இயேசுவே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் அப்படின்னு சொல்லி அந்த குஷ்டரோகி இயேசுவை பார்த்து கேட்கிறான். காரணம் என்ன தெரியுமா? யாரும் பல பேர் அவனுக்கு உதவியாக இருந்திருப்பாங்க. இந்த வியாதி கண்ட மாத்திரத்தில் யாருமே இல்லை, யாருமே இல்லை, எல்லாம் ஒதுங்கிட்டாங்க, எல்லாம் தள்ளி நிற்கிறாங்க, விசாரிப்பார் யாரும் இல்லை. அந்த சூழ்நிலையில வாடி தவித்து கொண்டிருக்கிறான். அந்த காலங்களிலே குஷ்டரோகி ஒருவேளை ஒரு இடத்தை விட்டு மறு இடத்திற்கு போக வேண்டும் என்று சொன்னாலும் கூட அவர் சத்தம் போட்டு கொண்டு போகணும்.